முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அஸ்ரா கார்க் தலைமையில் எஸ்ஐடி விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது இது தொடர்பான வழக்கை CBI விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் அதிரடி தீர்ப்பை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் கணபதி இணைந்திருக்கிறார். கணபதி, தற்போது நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் CBI விசாரிக்க உத்தரவிட்டிருக்கிறது, தீர்ப்பின் விவரம்.
குறிப்பாக இந்த வழக்கின் விசாரணை தற்போது CBI வசம் ஒப்படைக்கப்படுகிறது. CBI இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது தவிர ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று நபர்கள் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்படும் எனவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை நீதிபதி மகேஸ்வரி அமர்வு அளித்திருக்கிறது. இந்த வழக்கிலே TVK கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது என்ற சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கிறது.